பொது உடைமை கொள்கைகளை முன்னிறுத்தி பேசும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நெல்லையில் உள்ள ஒரு கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட மக்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அம்பை தாலுகா கீழ ambur manjapuli colony யில் 150 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அதில் 30 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் 5 வருடங்களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விலகி திராவிட கட்சியில் இணைந்துள்ளனர். இதனால் அந்த குடும்பங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்களை கீழ ambur இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஊரை விட்டே ஒதுக்கி வைத்துள்ளனர். அவர்களுக்கு எந்தவித பொருட்களையும் விற்பனை செய்யக்கூடாது என்று கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதால் 2 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று பொருட்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆமாம், அதிமுக போனதுனால உங்களை எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்ட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் சாமியே கும்பிட போக விட மாட்டேக்காங்க. போய் அவங்க கும்பிடுதா நாங்கள் வீட்டில் வச்சு தான் கும்பிடுதோம். எதுவுமே நாங்கள் கோயிலுக்கே இந்த பிள்ளைங்க வந்து கேட்க போகும்போதுல எதுக்குமா நம்மளை சேர்க்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்ல போகும்போதுல நாங்கள் வந்து எப்படியுமே பேசுற அளவுக்கு எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சொல்லவே முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு இருக்கோம் இந்த ஊரில். எங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி.
எங்களுக்கு சில ஊருடைய கட்டுக்கோப்பை வச்சு எங்களை ஊர் மறியல் செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரே கட்சி இனத்தில் இருந்ததினால் அவங்களுடைய அந்த கிராமத்தில் உள்ள பகுதிகள் சில விவகாரங்கள் பிடிக்காமலும் சில ஒழுங்குமுறைகள் சரியில்லாமலும் நாங்கள் அனைத்து இந்த அதிமுகவுக்கு ஒரு 30 குடும்பங்கள் சேர்ந்து உள்ளோம். அப்படி நாங்கள் சேர்ந்ததுனால எங்களை ஊர் கட்ட பஞ்சாயத்து பேசி எங்களை ஊரை விட்டு விலக்கி வச்சிருக்காங்க. எங்களுக்கு அம்மாவுடைய ஆட்சி பீடத்தில் எங்களுக்கு அருள் புரிந்து எங்களுக்கு நல்ல ஆட்சி செய்து எங்களை சேர்க்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழக அரசு விரைந்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.